நாய்க்கு வேலையும் இல்லை, நிக்க நேரமும் இல்லைங்கிற கணக்கா என் வீட்டு மருமக என்னன்னா கிழக்க மேய்க்க நடக்கா என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஆத்தக்காரி ஊர்ல இருந்து வந்ததும் போதும் நம்மள ஒரு ஆளா கூட மதிக்கல. பண்ண பிரியாணியை எனக்கு என்னன்னு போட்டுட்டு போயிட்டா. இவ பரிமாறாம இதுக்கு நீ ஆத்தக்காரியா வந்து பரிமாறுவா? இவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். வரட்டும், இன்னைக்கு என்னன்னு கேட்டு போடுறேன். இவளுக்கு தான் புத்தி இல்ல. இவ ஆத்தக்காரி ஒருத்தி ஊர்ல இருந்து வந்திருக்காளே, அவளுக்கு அறிவு இல்ல. வந்தமா பொங்கச்சீரை கொடுத்தமா கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நீட்டு நினைச்சுக்கிட்டு கிடக்காளுக. ஆத்தாள் மகளும் சேர்ந்து என்ன பண்ணுவாளுக? நம்மளதான் பரவி பேசிட்டு திரிவாளுக. போய் என்னன்னு ஒரு வாட்டி கேப்பமா? வேணாம் வேணாம், அவளுக்கு தான் அப்படி இருக்காளுங்கன்னா நான் அப்படி இருப்பேனா? என் லெவல் என்ன?
இம்மா சாப்பிட்டீங்களா?
ஐயா மூர்த்தி, சோறு போட்டு கொடுத்தாதான் சாப்பிட முடியும். உன் பொண்டாட்டி எங்க போனானே தெரியல. ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். நானும் இவ சோறு போடுவா சமைச்சாலா இல்லையான்னு ஒன்றும் புரியாம உட்காந்துட்டு கிடக்கேன். இது எங்க போனா என்ன பண்றான்னு தெரியல.
இம்மா அப்ப நீங்க இன்னும் சாப்பிடலையா?
இல்லையே, வீட்டுல ஒருத்தி சுகர் பேஷண்ட் இருக்காங்கிற நினப்பு இருக்கா உன் மண்டாடிக்கு? அவ ஆத்தாக்கறிய பார்த்தானே அடுக்கடுக்கா பேசிட்டு இருப்பா. இம்புட்டு நாள் என்னை பத்தி ஒன்றும் சொல்லாம இருந்திருப்பா. இப்ப இப்பதானே வந்தாங்க, அதான் சாக்குன்னு ஒரு வருஷ கதையை ஒரே நாள்ல பேசி தீப்பாளுக.
இம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா. மல்லிகாவை பத்தி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆமா சொல்லிட்டாங்க. உன் பொண்டாட்டிய சொன்னானே உனக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே. எல்லாம் அவள் தான் காரணம். என் பிள்ளை எப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி மாத்தி வச்சிருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையே போயிடும். என்னையும் நீ புரிஞ்சுக்கிற காலம் வரம்பு அப்ப பேசிக்கிறேன்.
அம்மா சரி விடுங்கம்மா. உங்களுக்கு என்ன சோறு போட தானே சொல்லணும். இருங்க, அவளை நானே கூப்பிடுறேன், என்ன ஏதுன்னு கேட்போம்.
கூப்பிடு கூப்பிடு, கேட்டு பாரு. அப்பயாவது உனக்கு சோறு தண்ணி கிடைக்குதான்னு பார்ப்போம். இல்லைன்னா பூரா சோறையை வாத்த கறிக்க போட்டு மிச்சம் மீதியை பார்சல் கட்டி அனுப்புனாலும் அனுப்பி விடுவா. கூப்பிட்டு கேட்டுரு. சம்மந்தி
இத்த வாங்கத்த.
மாப்பிள்ளை பஸ்ஸுக்கு நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ள என்ன அவசரம்? வந்தது வராதமா கிளம்புறேங்கிறீங்க. இருங்க, 2 நாள் கழிச்சு பொங்கலுக்கெல்லாம் இருந்துட்டு போகலாம்.
அவளே டேரா போடலான்னு தான் இருப்பா. இல்லை இவன் வேற எடுத்து கொடுக்கான். கிளம்புனா கிளம்பி தொலையட்டுன்னு விட வேண்டியதானே. இருக்கட்டும் மாப்பிள்ள, வீட்டில் போட்டது போட்டபடியே இருக்கு. மாடு கணக்கில் தண்ணி வைக்கணும் பார்த்தீங்களா? நான் பானதான் சரிப்படும்.
வீட்டில் தான் ஆள் இருக்காங்களே தே, நீங்க எதுக்கு அறக்க பறக்க போகணும்?
சரிதான் மாப்பிள்ள, இருந்தாலும் நம்ம போற மாதிரி இருக்காது பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைகள் நம்பி இருக்க முடியாது. பொழுதோட வீடு போய் சேர்ந்தாதான் எனக்கும் திருப்திப்படும். பார்த்து பத்திரமா பொழுதோட வீடு போய் சேருங்க.
ஏம்மா இருங்கம்மா. எத்து சாப்பிட்டீங்களா?
அது மாப்பிள்ள நான் போற வழியில சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லையா அத்தைக்கு சோறு போட்டியா இல்லையா?
ஏங்க இல்லைங்க, அவங்க போற வழியில சாப்பிட்டுக்கிட்டோம்.
என்னம்மா இப்படி சொல்ற? அம்புட்டு தூரத்துல இருந்து அத்தை வந்திருக்காங்க நம்மளை பார்க்க. பொங்கல் சீர் வேற எடுத்துட்டு வந்திருக்காங்க. வந்தவங்கள வெறும் வயித்தோடைய அனுப்புறது? சோறு போடு.
இல்ல மாப்பிள்ள இருக்கட்டும்.
இல்லையா நான் சொல்லிட்டேன், நீ தான் அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அத்தை நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அம்மா அவர் தான் இம்புட்டு தூரம் சொல்றாருல, ஒரு வாய் சோறு சாப்பிட்டுட்டு போமா. இல்லம்மா இருக்கட்டுமா.
அம்மா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பதான் அவங்க சாப்பிடுவாங்க.
அதானே நான் ஒரு வார்த்தை சொல்லலைன்னா அவ அப்படியே தின்னாம போயிடுவா. இந்நேரம் உன் பொண்டாட்டி உனக்கு 4 தூக்கு கட்டியிருப்பா பிரியாணிய. என் நேரம் சொல்றேன். கிழவி வாயில இருந்து ஒரு வார்த்தை எங்க அம்மாவை சாப்பிட்டுட்டு போன்னு வருதா?
இல்லை, என் நேரம் வந்த அம்மையே சோறு தின்னுட்டு போன்னு சொல்ல கூட வெக்கத்து நிக்க. இப்படி இருக்கு ஏன் பொழப்பு. இருந்து சாப்பிட்டுட்டே போங்க. ம் ஏய், என் தம்பிக்கு இப்பதான் சோறை போட்டுட்டு வந்தேன். வந்து வேற எதுவும் வேணுமான்னு கேளு. அப்படியே பின்னாடியே நிக்காத.
இவன் ஏன் இப்படி பேசிட்டு போற? அத்தை, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. அம்மா அந்த காலத்து ஆளு, கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவாங்க. ஆனா மனசுல ஒன்றும் இருக்காது, குழந்த மாதிரி. நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை.
ஐயோ மாப்பிள்ள, நாளாப்பிள்ள ஒன்றும் நினைக்கல மாப்பிள்ள. நீங்க ஒன்றும் நினைச்சு வருத்தப்பட்டுக்காதீங்க.
ஆ சரி அத்தை, நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். மல்லிகா, அத்தைக்கு சோறு வச்சு தான் அனுப்பணும் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க. மல்லிகா நீ போமா, உன் அத்தை சொல்லிட்டு தானே போயிருக்காங்க. சீக்கிரம் போய் சோறை போடு எல்லாருக்கும். அப்புறம் அவங்க கோவப்பட போறாங்க. போ. ஆ சரிம்மா, நீ இங்கே இரு, உனக்கு நான் போட்டு எடுத்துட்டு வந்து தாரேன். நீ பசியோட போயிடாதம்மா. ஆ சரி சரி, நான் என் பேத்திங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். நீ போய் சோத்தை போட்டு அப்புறம் கடைசியாக நான் சாப்பிட்டுக்கிறேன். ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ சரி. எப்ப நாட்டில் இப்படி ஒரு இழிச்ச வச்சு பார்த்ததே இல்லை. சும்மா வந்தவனுக்கு 50 சவரன் நகையை தூக்கி கொடுத்து அதை போக இப்படி விருந்து வைக்கிற ஒரே லூசு அக்கா ஏன் அக்கா இந்த சரசு தான். ஒரு உலகத்துல தான் தான் அறிவாளி இந்த அக்கா நினைச்சிட்டு பொழப்ப நடத்திட்டு இருக்கு. இதுதான் ஒன்னா நம்பர் கூப்பிட்டுன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். இலை தம்பி, ஐயோ அக்கா நம்ம பேசுனதை கேட்டிருக்குமா? கேட்டிருந்தா எப்படி இழிச்சிட்டு நிற்கும்? நீ ஏன் எதுவும் வாயை கொடுத்து மாட்டிக்கிறதா காத்து. தம்பி சாப்பாடு எப்படி இருக்கு? அப்பாடா, அதுக்கு என்னக்கா சூப்பரா இருக்கு. ஊர் உலகத்துல இப்படி ஒரு பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை. அம்பட்டு ருசி. ஆ தெரியும் தெரியும். மற்ற விஷயத்துல அவளுக்கு தத்தியா இருந்தாலும் சாப்பாடுன்னு வந்துட்டா நல்லா செஞ்சிருவாளுங்க. அதுலலாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆ ஆமாக்கா ஆமாக்கா. சரி உனக்கு சோத்தை போட்டுட்டு இவன் எப்படி எனக்கு என்னன்னு போயிட்டா? அக்கா அந்த பிள்ளை இங்கே தாக்கா நின்றுட்டு கிடந்துச்சு இம்புட்டு நேரம். நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன் நீ போனேன். நீ சொன்ன அவளுக்கு எங்க போச்சு புத்தி? வந்த விருந்தாளி இப்படி தான் கவனிப்பாள? அவ ஆத்தாக்காரா அந்த லட்சணத்துல வளர்த்துருக்கா. வந்தவங்களை எப்படி மதிக்கணுங்கிறது கூட சொல்லி தரல. அடி கூறு கட்டவளே, இங்க வாட்டி. அந்த புள்ள இருந்தா சரியா அள்ளி போட்டு சாப்பிட முடியாது, கறிகிரி அள்ளி வச்சு தின்ன முடியாது. நம்ம தான் அந்த பிள்ளைய பாப்பான்னு துரத்தணும். இந்த கிழவி என்னன்னா தேவையில்லாம உங்களுக்கு விடும் போலயே.
சொல்லுங்க அத்தை.
தம்பி வந்திருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிதானே?
ஐயோ அத்தை, நான் எப்ப அப்படி எல்லாம் சொன்னேன்?
சொன்னாதான் தெரியணுமோ? நீ நடந்துக்கிற விதத்துல எனக்கு தெரியுதே. சோத்தை போட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிட்ட. அப்ப அவனை அள்ளி போட்டு சாப்பிடுவானா? இக்க விடுக்கா, நான் தாங்க சொன்னேன். நீ இருடா, உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்ல அத்தை, சித்தப்பா தான்.
அவன் அப்படிதான் சொல்லுவான். உனக்கு இருக்கணும் புத்தி. பா, எனக்கு ஒரு தட்டுல சோத்தை போடு. இம்புட்டு நேரம் நீட்டி நினைச்சு என்ன பண்ணிட்டு இருந்த? உன் ஆத்தா கறியோட கொஞ்சம் குழாவிட்டு இருந்தியோ?
அக்கா, வர்ற கடுப்புக்கு எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியல. இந்த கிழவிய பேசாம இருக்க சொல்லுங்க சொல்லிட்டேன். பேசாம இருடி. எத்த, பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு சோறு போட்டுட்டு இருந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, எல்லாம் சாப்பிட்டாச்சுல? என் புள்ள பேர பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாச்சுல?
எல்லாருக்கும் போட்டாச்சு அத்தை.
ஆ அப்ப எனக்கும் போடு.
ஆ.
ஏக்கா, அப்படியே அம்மாவுக்கு ஒரு தட்டில் போட்டு கொடுங்கக்கா, நான் கொண்டு போய் கொடுக்கேன். ரொம்ப நேரமா பசியோட உட்காந்துருக்காங்க, வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது. வச்ச காப்பி தண்ணியை கூட குடிக்கலக்கா. ஆ சரிடி, போட்டு தரேன். அம்மையை அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப சொல்லு. ம் ம், சீக்கிரம் போட்டு கொடுங்க. இந்தாங்க.
ம்.
இந்த அம்மா.
என்னடி அங்க ஒரு தட்டு தனியா போகுது?
எத்தனை எங்க அம்மைக்கு.
ம்ம். ஒரு புள்ள பெத்தவளுக்கு உரிமட்டையில சோறான், ஒன்பது புள்ள பெத்தவளுக்கு கோபுரத்துல சோறான். என்னத்த சொல்ல, கோடு.
ஏய், பேசாம இருடி, ரொம்ப கிளம்பாத. போ, போய் இதை அம்மாட்ட கொடு. சாப்பிட்டுட்டு அவங்கள கிளம்ப சொல்லு. எல்லாம் உங்களை சொல்லணுக்கா.
ஹம். ம். ஏதாவது ஒரு சாக்க சொல்லி நல்ல சோறு தின்னா கிளம்பி வந்துட வேண்டியது. ஹம். நல்ல வேலை இவங்க பஞ்சாயத்துல கிளவி 50 பவுனை மறந்துருச்சு. இதுக்கு ஞாபகத்துக்குள்ள எடுத்துட்டு கடையை சாத்திட்டு கிளம்பணும். கிளம்பிட்டுடா கண்ணாயுதம்.
என்ன எங்க இங்க இருந்துட்டு வர? வாங்க நீங்க பேசாம. ஏண்டி, வீடு தாண்டி வந்தாச்சுடி, என்னன்னு சொல்லு. இருங்க வாரேன். சொல்ல போறியா இல்லையா? இனிமே ஒரு அடி நடத்த வைக்க மாட்டேன். என்னன்னு சொல்லு. எதுக்கு என்ன இப்ப வாசல் வரைக்கும் இழுத்துட்டு வந்திருக்க? வீட்டுக்குள்ளதான் எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா மாதிரி இந்த அத்தை சுத்தி சுத்தி வருதே. உங்கள்கிட்ட ரெண்டு வார்த்தை தனியா பேச முடியல, அதான் இங்க இழுத்துட்டு வந்தேன். சரி என்னன்னு சொல்லு. ஏங்கா, வந்த அம்மாவை 2 நாள் தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லலாம்ல. அவங்க கிளம்புறேங்கிறாங்க, நீங்க வாயே திறக்காம இருக்கீங்க. நானும் நீங்க பேசுவீங்க பேசுவீங்கன்னு பார்த்துக்கிட்டே கிடக்கேன். எனக்கு என்னன்னு அமைதியா இருக்கீங்க. நான் எம்பிட்டு தூரம் சொல்றேன், அம்மா நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்காங்க. அதான் உங்களை தனியா கூப்பிட்டு வந்து என்ன ஏதுன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன். போட்டும் டி வீடு. அதான் ஏன்னு கேட்கேன். அம்புட்டு தூரத்துல இருந்து வராதவங்க வந்திருக்காங்க, 2 நாள் இருந்து உண்டு உறங்கிட்டு போட்டுமே. இப்ப அதனால என்ன, பொண்ணு வீட்டுக்கு வந்தா தங்கக்கூடாதுன்னு என்ன இருக்கு? இல்லடி, நான் எல்லாம் காரணமா தான் சொல்றேன். அம்மா கிளம்பிட்டான். என்ன உங்க காரணம்? எனக்கு தலையும் முடியல, வாழ முடியல. இல்லடி, அம்மாவே ஊர்ல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் வருது. அத்தை வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது அவங்க மனசு நோகிற மாதிரி பேசிட்டாங்கன்னு வையேன், பாவம் அம்மா மனசு நொந்து போகும். வந்தா பிள்ளை வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா போனா தானே நல்லா இருக்கும். அதான் எம்பிட்டு சீக்கிரம் முடியுமோ அம்மாட்டு சீக்கிரம் அம்மா அனுப்பிச்சு வச்சிடலான்னு பாக்கேன். வேற ஒண்ணும் இல்லடி. ஏக்கா, இன்னும் எம்பிட்டு நாள் தான் அப்படி பயந்து பயந்து வாழ போறீங்க? இந்த ஏழைக்கு வாழ்க்கையே அப்படித்தான். என்ன பண்றது? காசு பணம் இல்லைனாலும் மான மரியாதையாவது காப்பாத்திக்கணும் பத்தியா? அதான் சொல்றேன். இது உனக்கும் போக போக புரியும் டி. வா, நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றேன். நீ பேசாம இரு. அந்த அம்மா வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும். சார், இந்த கிழவி என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாவம் அம்மா.